விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போதும்? ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்ன விருச்சிக ராசி வந்து என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடியவர், எப்படியாவது இந்த வருஷத்துல இந்த பணத்தை சம்பாதிச்சு நான் இதை பண்ணியே தீர்வேன் அப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு என்ன சொல்றது, நிறைய குறிக்கோளோட இந்த ஆண்டை தொடங்க. ஏன்னா விருச்சிக ராசி எப்போதும் என்ன தனக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கி நான் இந்த ஆண்டு இதை பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி தனக்குன்னு ஒரு சட்டத்தை வகுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டுங்க. அந்த சட்டத்தை கொஞ்சம் லிபரலாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களை நோய்த்தன்மையில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த ஆண்டு உங்களோட வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலத்தில் தொழில் அமைப்புகள் இருக்கும். தொழிலில் வந்து சூப்பராக இருக்கும். இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் உருவாங்க. நீங்கள் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல நிறைய பேர் அரசியல் பழக்கம் இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் நிறைய புதிய அரசியல்வாதிகள் உருவாகக்கூடிய ஒரு ஆண்டு. மனசில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு நினைச்ச இடத்துல இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு இல்லை அந்த அப்பார்ட்மெண்ட் டைப் ஆஃப் வீட்டில் கண்டிப்பாக வீடு அமையும்.